தமிழகத்தில் 6,50,000 Bihar வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் ப. சிதம்பரத்தின் குற்றச்சாட்டிற்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் விளக்கமளித்துள்ள தேர்தல் ஆணையம், அரசியல் சாசன சட்டப்படி இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் இந்தியாவில் எந்த பகுதியில் வசிக்கவும் எங்கு குடியேறவும் உரிமை உண்டு என்றும், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஒரு தொகுதியில் வழக்கமாக வசிக்கும் ஒருவரும் அந்த தொகுதியின் வாக்காளராக பதிவு செய்யலாம் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் டெல்லியில் வசித்து வந்தால் டெல்லியின் வாக்காளராக பதிவு செய்ய முடியும் என்று குறிப்பிட்ட தேர்தல் ஆணையம், Bihar ஐச் சேர்ந்த ஒருவர் சென்னையில் வசித்து வந்தால் சென்னையின் வாக்காளராக பதிவு செய்ய முடியும் என்றும் கூறியுள்ளது. அதே நேரம் தமிழகத்தில் இதுவரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்காத நிலையில் 6,50,000 வாக்காளர்கள் சேர்க்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் அபத்தமானது மற்றும் ஆதாரமற்றது என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்ததில் துளியும் அரசியல் இல்லை எனவும் திமுகவில் இணையப்போவதாக வரும் செய்திகள் வதந்தி எனவும் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்புபவர்களை இல்லம் தேடி சந்தித்து நலம் விசாரிப்பது தமிழ் பண்பாடு என தெரிவித்துள்ள OPS, அதன் அடிப்படையில் தான் பல்வேறு சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினை இல்லம் தேடி சென்று நலம் விசாரித்தேன் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த சந்திப்பை வைத்து தான் ஒரு திமுகவின் பி டீம் எனவும் நான் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் சிலர் வதந்திகளை பரப்பி வருவதாக பன்னீர்செல்வம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். திமுகவில் இணையப் போவதாக வரும் செய்திகள் உண்மை அல்ல என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள பன்னீர்செல்வம், தமிழ் பண்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில்தான் முதலமைச்சரை சந்தித்தேனே தவிர இதில் துளியும் அரசியல் இல்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பஞ்சலிங்க அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலை தண்ணீர் சூழ்ந்தது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். பஞ்சலிங்க அருவியில் திடீர் என ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அருவியில் குளிக்க வந்த பக்தர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் அடிவார பகுதியிலுள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவிலையும் காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களை எச்சரிக்கை மணி ஒலித்தும் விசில் ஊதியும் ஊழியர்கள் வெளியேற்றினர்.